எனது பெயர் சாகுல் ஹமீது கோட்டார். தாயும் தகப்பனும் உயிருடன் இருக்கும்போதே தன்னுடைய சொத்துக்களை தன்னுடைய பிள்ளைகளுக்கு பங்கு வைத்து கொடுக்கலாமா? கொடுக்கலாம் என்றால் அதனுடைய பாகுபாடு எவ்வளவு? மூணு ஆணு ரெண்டு மூணு பெண்ணுன்னு, மூணு ஆணு ரெண்டு ஆணு ரெண்டு பெண்ணுன்னு போட்டிருக்காரு. அதாவது உயிரோடு இருக்கும்போது கொடுக்குறதுக்கெல்லாம் பாகுபாடெலாம் கிடையாது. உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்துக்கு சொந்தக்கார தகப்பனார் ஒரு பிள்ளைக்கு அம்மட்டையும் கொடுக்கலாம், நீங்கள் கேட்க இயலாது. அல்லது ஒருத்தருக்கு பா பாதி ஒருத்தருக்கு காவாசி கொடுக்கலாம், அதையும் நீங்கள் கேட்க இயலாது. அல்லது பொம்பளை பிள்ளைக்கு எல்லாத்தையும் கொடுத்து ஆம்பளை பிள்ளைக்கு இல்லைன்னு ஆக்கலாம். உயிரோடு இருக்கிற வரைக்கும் வாரிசு உரிமை கணக்கெல்லாம் வராது. உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவருடைய விருப்பம் தான். அதில் ஒரு அநீ அநீதியாக செய்யக்கூடாது, பாரபட்சம் பிள்ளை காட்டக்கூடாதுன்னு ஒரு செஞ்சாரையானால் அதுக்கு அல்லாட்ட ஒரு கேள்வி இருக்குது. மற்றபடி வந்து சொத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நினச்சபடி செய்யலாம். அதாவது ஆம்பளை பிள்ளைனா ரெண்டு ஆம்பளை ரெண்டு பொம்பளை இருக்குங்கிறீல்ல, ரெண்டு ஆம்பளைக்கும் கிடையாது, எல்லா எல்லாமே பொம்பளை பிள்ளைக்கு தான் அப்படின்னு பொம்பளை பிள்ளைக்கு தான் அப்படின்றவர் எழுதி வச்சாரேயானால் அதுக்கு அந்த உரிமை இருக்குது, அது சட்டப்படி செல்லும். அதனால் அதை பாகம் பங்கெல்லாம் உயிரோடு இருக்கும்போது கேட்க நீ கேள்வியை கேட்கக்கூடாது. அவரை பார்த்து அந்த பிள்ளை தான் நம்மளை நல்லா கவனிச்சாங்கிறக்காக கொடுப்பாரு. அல்லது ஒரு பையன் ரொம்ப கஷ்டப்படுறான், இவங்க கொஞ்சம் த திறமையான பிள்ளைகளாக இருக்கிறாங்க, கஷ்டப்படுற பிள்ளை கொஞ்சம் கூட கொடுப்போமே அப்படின்னு சொல்லி என்ன செய்வார், கொடுப்பாரு. ஒரு பையன் சின்ன பையனாக இருப்பான், ஒரு பையன் பெரிய ஆளாக இருப்பான், இவன் வேலை வெட்டிக்கு போய் சம்பாதிக்கிறான், இவன் தான் வளர்ந்து இனிமேல் தலையெடுக்கணும், இவனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக எழுதுவோமே. பல காரணம் இருக்கும்ல. ஒரு தகப்பன்கிறவன் தன் பிள்ளைகளுக்கு எது நல்லதுங்கிறத தகப்பனை விட யாருக்கும் அறிய முடியாது. அவர் எடை போட்டு பார்த்து என்ன செய்கிறாரு, இந்த பிள்ளைக்கு தான் கொடுக்கலாம், பொம்பளை பிள்ளை தான் கஷ்டப்படுது, ஆம்பளையெல்லாம் நல்லா இருக்காங்க, பொம்பளை பிள்ளைக்கே கொடுப்போமே அப்படின்னு உயிரோடு இருக்கும் பொழுது எந்த சொத்தை வேண்டாலும் யாருக்கு வேண்டாலும் உயிரோடு உள்ளவர் எழுதி வைக்கலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒன்றும் சொல்லாமல் மூத்தா போயிடுறாங்கல்ல, அப்போ தான் மார்க்கம் சொல்றபடி பிரிக்கணும். அந்த சொத்தை பற்றி எதுவும் பேசாமல் அவன் பாட்டு விட்டுட்டு போயிட்டாருன்னு சொன்னால் அந்த சொத்தில் யார் யாருக்கு பங்கு, அதுக்கு தான் மார்க்கத்தில் வாரிசுரிமை கணக்கு இருக்கே தவிர உசுரோடு இருக்கும்போது கணக்கே கிடையாது. உசுரோடு இருக்கும்போது அவன் தான் உரிமையாளன், அவ்வளோதான். வாரிசுங்கிறது மூத்துக்கு பிறகு தான் வரும். உயிரோடு இருக்கும் பொழுது அவன் அம்புட்டு சொத்தையுமே பள்ளியாசல் கூட எழுதி வைப்பான். நீங்கள் எப்படி கேட்பீங்க? எல்லா சொத்தையுமே வசியத்தான் பண்ணக்கூடாது. வசியத்துங்கிறது வந்து ஒன் தேர்டு. வசியத்து என்று சொன்னால் என் மரணத்துக்கு பிறகு எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்வதாக இருந்தால் மூன்றில் ஒன்று தான். அதை தாண்டி செய்யக்கூடாது, வாரிசுக்கு செய்யக்கூடாது, பள்ளியாசலில் கூட செய்யக்கூடாது. ஆனால் உசுரோடு இருக்கும்போதே மொத்த சொத்தையும் பள்ளிக்கு எழுதி கொடுத்துட்றான் ஒருத்தன். தப்பா? நான் எங்களில் தெருவிட்ட அடே அவன் சொத்துடா, சொத்துக்கு சொந்தக்காரன் அவன் தான். ஒவ்வொரு மனிதனும் அந்த சொத்துக்கு உரிமை உரியவனாக அவனைத்தான் இஸ்லாம் ஒத்துக்கிறது. அதனால அதில் பங்கெல்லாம் கிடையாது. தகப்பனாருக்கு உள்ள வீடாக இருந்தாலும் சரி, அவருக்கு கணக்கெல்லாம் சொல்கிறாரு, வீடு இருக்குது, கடை இருக்குது, வீட்டில் தாய் தகப்பன் இருக்கிறாங்க, மகன்கள் இருக்காங்க, இதெல்லாம் எப்படி பிரித்து கொடுக்கணும்? பிரிக்கிற மேட்டரே கிடையாது. உங்கள் தகப்பனார் உயிரோடு இருக்கும்போது யார் யாருக்கெல்லாம் பிரித்து கொடுத்தாரோ, என்ன மாதிரி பிரித்து கொடுத்தாரோ அதான் சட்டம். அதில் வந்து நீங்கள் வந்து நானும் ஒரு மகன்தான், ஒரு மகன்தான், ரெண்டு கடையில் ஒரு கடை எனக்கு தாங்கன்னெலாம் கேட்க இயலாது. ரெண்டு கடையும் ரெண்டாக பிரித்து தந்தால் ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்கிறோங்க. ரெண்டு கடையுமே ஒரு பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னா இன்னொரு பிள்ளை அதை சரி தகப்பனாருடைய நம்ம அன்பை பெற முடியலை, அவருக்கு ரைட் இருக்குது, உங்களுக்கு அந்த ரைட்டு நாளைக்கு உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் எப்படி செய்யலாம்ல?
எல்லாருக்கும் அந்த ரைட் இருக்குது. எல்லா மனிதர்களுக்குமே அவன் சாவுற வரைக்கும் அந்த சொத்துடைய புடிமானத்தை அல்ல அவங்க எல்லாம் கொடுத்துருக்குறான். உசுரோடு இருக்கும்போதே பிரித்து கொடுக்கணுங்கிறதுக்கு சட்டம் போட்டோம்னு சொன்னால் தெருவில் விட்டு போயிடுவாங்க. அந்த சொத்து அவன் பேரில் இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை கொடுப்பாங்க, கவனிப்பாங்க பெரும்பாலும். அந்த ஒரு கணக்கில் இஸ்லாம் என்ன பண்ணுதுன்றா, எந்த மனிதனுடைய சொத்துக்களுக்குமே அவன் சாவுற வரைக்கும் அவன் தான் சொந்தக்காரன். அவன் விரும்புனதை அதில் செய்வான், அவன் என்ன வேணாலும் செய்வான். வழங்குதா? கொளுத்தி கூட விட்டு போவான். ஏன்டா கொளுத்துன்னு ஒரு கேள்வி வருமே தவிர அதில் இந்த வாரிசுரிமையில் ஒரு கேள்வி கேட்க இயலாது. அதில் எந்த ஒரு பஞ்சாயத்தும் வராது. அதனால் அவர் தகப்பனார் செய்கிறதுக்கு உரிமை இருக்கிறது. எல்லாரும் தகப்பனாருக்கு இருக்குது, தாயாருக்கு இருக்குது, என்ன வேணாலும் செய்யலாம், யாருக்கு வேணாலும் எழுதி கொடுக்கலாம். வெளியில் உள்ள ஆட்களுக்கு கூட சொத்தை கொடுத்துட்டு போகலாம், அதை கேட்கவே முடியாது. ஒரு நண்பருக்கு எல்லாத்தையும் மொத்தத்தை எழுதி வச்சுட்டான், தப்பா? தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டால் அவ அவன் சொத்து அது. செத்ததுக்கு பிறகு தான் இந்த சொத்தை விட்டு போயிட்டான என்ன செய்கிறதுங்கிறத வாரிசுகளுக்கு பேசணும். அதனால் உயிரோடு இருக்கும் பொழுது வந்து எழுதி கொடுக்கறதுக்கு வந்து எந்த ஒரு தடையுமே கிடையாது.